ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, VC வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜானகி அம்மா வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஏஞ்சி நின்னோன்னா என்ன பண்ணுன்னே தெரியாமல் அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அப்படியே சேரில் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. புவனேஸ்வரி கண்டிப்பாக இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து திட்டம் போட்டுட்டு தான் இருப்பா அப்படின்னு சொல்லும்போது காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் ஜானகியும் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. போனோடனேயே சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டோடனேயே அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க மாயாவும் ஜானகியும். ஜானகியம்மா சரியில்லையே, என்னாச்சு பெரியம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உன் நிம்மதி எதுக்கு நான் போக வைக்கணும், சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது, கரெக்டு தான், இருந்தாலும் இந்த புவனேஸ்வரி இருக்கால அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்த கனவு எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. ஆமாம் பெரியம்மா, நீங்கள் சொன்னால் வருத்தப்படுவீங்கன்னு தான் நான் எதுவும் சொல்லாமல் விட்டேங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வழி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு சாமியார் வந்து வந்திருக்காரு. வந்த உடனே அவங்கக்கிட்ட வந்து கேட்குறாங்க, தயவு செஞ்சு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க, எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறாங்க. அப்படியாம்மா, எந்த தடையாக இருந்தாலும் கடவுள்கிட்ட வந்து விட்டுருங்க, விட்ட உடனே அவங்க நல்ல விதமாக பார்த்துப்பாங்க. வீட்டில் இப்போ ஒரு பூஜை வந்து பண்ணணும், அதுவும் உன்னோட தாலிக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. ரகுராம் பேரில் இது நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லும்போது, இதை நானே வந்து உங்கள் வீட்டில் வந்து சொல்கிறேன், அதுதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் உன்னோட பெரியப்பா சம்மதம் சொல்லுவாரா? நீங்கள் நான் கேட்டால் ஒத்துக்க மாட்டார் பெரியப்பா, ஆனால் கேட்குறவங்க கேட்டால் கண்டிப்பாக வந்து ஒத்துப்பாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் நம்ம வேறு யாரையும் வந்து இழுக்கக்கூடாது. இல்லை நான் அப்படியெல்லாம் சொல்லலை, அந்த சாமியாரே வந்து பேசுகிறேன்னு சொன்னார்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த சாமியார் வந்துடுறாங்க. வாங்க வாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ரொம்ப அன்பா பாசமாக வந்து மரியாதையோடு வந்து நடத்துகிறாங்க அந்த சாமியாரை. ரகுராம வந்துடுறாங்க. என்னது நீங்கள் வந்திருக்கீங்க? இல்லைங்க, உங்கள் பேரில் வந்து ஒரு பூஜை பண்ணணும்னு ஜானகி அம்மா வந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இவ சொன்னதை நான் வந்து கேட்கணுமா அப்படின்னு சொல்லி மனசில் வந்து நினச்சிக்கிட்டே, ரகுராம் கோவப்படாதப்பா, உடனே எந்திரிச்சு நிற்கிற ஜானகி யார்? இந்த வீட்டில் நீ எப்படியோ அதே போல தான் ஜானகியோ. ஆமாம் எல்லாரும் அப்படியே வந்து சொல்லுங்கள், ஆனால் அது மாதிரி ஏதாவது நடக்குதா? சரின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. சரி ஜானகி ஆசைப்பட்டுட்டாளா, சரி பண்ணுங்க பூஜையை அப்படின்னு சொல்லும்போது, இந்த பூஜை யாருக்காக நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு பத்மாவும் பார்வதியும் கேட்குறப்ப அப்படியே வந்து அமைதியாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம்காவை தான் அப்படின்னு சொல்லும்போது, ரகுராம்காவையா, சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பூஜையை வந்து ஜமாச்சிட வேண்டித்தானே அப்படின்னு மணி, சிவராமன் எல்லாரும் ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. ஜானகி எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான்ப்பா இருக்கும், எதுக்காக இந்த பூஜை திடீர்னு பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறாங்க.
இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் எதுவும் சொல்லாமல் அப்படியே வந்து அந்த சாமியார் வந்து இல்லை இது மாதிரிலாம் அடிக்கடி வந்து பண்ணால் நல்லா இருக்கும், அதுவும் இப்படி பண்ணும்போது குடும்பத்தில் இருக்கிற நிம்மதி சந்தோஷம்லாம் பல மடங்கு பெருகும், கஷ்டம் நஷ்டம் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கிடும். ஆமாம் ஆமாம் இப்போ எல்லாருக்கும் மனஸ்தாபம் வந்து இருக்குது, இந்த மாதிரி ஒரு பூஜையை வந்து வீட்டில் பண்ணுறது ரொம்பவே நல்ல விஷயந்தான்னு சொல்லி நம்ம ரமணி பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் அந்த காலத்தில் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ யாரும் பெருசாக பண்ணுறதில்ல. கண்டிப்பாம்மா இந்த பூஜையை பண்ணி முடித்தோன்னே உங்கள் வீடே நல்ல விதமாக ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி ரகுராமே வந்து சொல்லலான் இருக்கிறப்ப இந்த பூஜைக்கு என்னென்னலாம் தேவைன்னு சொல்லுங்கள், அண்ணன் எப்படி இருந்தாலும் சம்மதம் சொல்லிடுவார், சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. சொல்லி முடித்தோன்னே இதை அவங்க பொண்ணு தான் பண்ணணும், அதுவும் அவங்களோட வாரிசு அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் இது வரைக்கும் எதுவுமே பேசாமல் எல்லாரோட சந்தோஷத்துலையும் நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லி இருந்தவங்க, அதுவும் இந்த பூஜை இவங்க வீட்டில் தான் பண்ணணும், அதுவும் தனா வந்து தான் பண்ணணுங்கிற மாதிரி அந்த சாமியார் வந்து சொன்னோன்னே இதுக்கு மேலே என்னால் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க. இது பண்ணால் உங்களுக்கு நல்லது, இல்லாட்டி அப்புறம் அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு சொன்னோன்னே பரவாயில்ல எனக்கு அவசியம் இல்லை தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஏன்பா இதை நம்ம குடும்பமாக வந்து முடிவெடுக்கிறது, அவரை முன்னாடி வச்சுக்கிட்டு நீ இது மாதிரிலாம் கத்துறது சரியில்லைன்னு சொல்லி ரமணி பாட்டி செம்மையாக வந்து பதிலடி பேசுகிறாங்க. அமைதியாக இரு ரகுராம்னோன்னே அமைதியாக வந்து இருக்கேன், நாங்கள் யோசிச்சுட்டு சொல்கிறோம், இப்போதைக்கு அவங்க பொண்ணுக்கும் இவருக்கும் மனஸ்தாபம், அதனால தான் யோசிக்கிறாங்க, அந்த மனஸ்தாபத்தை போக்குறதுக்கு தான் இந்த பூஜையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டுக்கும் போகிறாங்க. ரகுராம் உங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் நல்லாவே தெரியும், யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் மட்டுக்கும் போனோன்னே என்னது சாமியார் சொன்னதுக்கே இப்படி கோவப்படுறாரு, நம்ம சொல்லியிருந்தா என்னத்துக்கு ஆகுறதுங்கிற மாதிரி ஜானகி வந்து யோசிக்கிறாங்க. ஏன்பா இப்படியெல்லாம் பண்ணுற, வீட்டுக்கு நல்லதுன்னு நினச்சி தானே எல்லாரும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீ ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற? அம்மா எனக்கு இது தேவையே இல்லைம்மா, எதுக்குமா தேவையில்லாம சும்மா சும்மா நிம்மதியை வந்து கெடுக்கணும்னு எல்லாரும் இப்படி என்ன பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு காரியம் பண்ணி என்னை ரொம்பவே வந்து சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ இது மூலயமா வந்து என் மனசு கஷ்டமாகுது, நிம்மதியை தேடி பண்ணுறேன்னு சொன்னீங்க, ஆனால் கஷ்டம்தானே வருது, எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி சொன்னேனே. அத்தை நீங்கள் தான் அத்தை எப்படி இருந்தாலும் பேசி அவரை சம்மதிக்க வைக்கணும். சரி நான் பார்த்துக்கிறேன், என் பையன் என் பேச்சை வந்து தட்ட மாட்டான், நான் இதை நடத்தி வைக்கிறேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும், சுத்தமாக புரியலை அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி மாயா எல்லாத்தையும் நீ வெற்றிகரமாக நடத்தி வச்சிருக்க, இதையும் நான் உன்கிட்டயே வந்து கொடுக்குறேன், நல்ல விதமாக பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. ஆனால் ரகுராம் கோவத்தை என்ன செஞ்சு தான் நம்ம போக வைக்க போகிறோம்னு சுத்தமாக தெரியல. நாளுக்கு நாள் வந்து அவன் இப்படியே வந்து இருக்கிறதும் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப அப்பாடா நம்மளையா வந்து எதிர்த்து பேசுனாங்க, நிச்சயம் மாயா இந்த விஷயத்தில் மாட்டுவா, மாயா இந்த விஷயத்தில் மாட்டிட்டானா நம்ம கண்டிப்பாக வந்து மாயா வீட்டை விட்டு அனுப்பிச்சிடலாம். ஜானகிக்கும் நம்ம ரகுராமுக்கும் எப்படி இப்போ இருக்காங்களோ அதே மாதிரி தான் இந்த வீட்டில் அடிக்கடி வந்து சண்டையும் சச்சரவும் நடந்துக்கிட்டே இருக்கணும்னு பத்மாவும் பார்வதியும் யோசிக்கிறாங்க. ஆமா அண்ணி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு. அண்ணி வந்து என்ன எப்படியெல்லாம் வந்து கன்னத்திலே பலார் பலார்னு அடித்தாங்க. ஆமாம், என்னையும் அடிச்சிருக்க வேண்டியது அப்படின்னு பத்மா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப இப்போ என்ன பண்ணுறது, பரவாயில்ல நம்ம மாயாவை சிக்க வைக்க ஏதாவது திட்டம் போடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னப்பா யார் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, அதுக்குன்னு இந்த விஷயத்தை அப்படியே விட்டுற முடியுமா? உங்களுக்கு வேற எதுமோ ஒன்று வந்திருக்குன்னு நீங்கள் கோயிலில் வந்து கேட்டப்ப இது செஞ்சிட்டா நிம்மதியாயிடுங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக நம்ம யோசிக்கணும்? நம்ம குடும்பம் நல்லதுக்காக ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் சாதாரண ஒரு விஷயம் இதை செய்ய மாட்டோமா என்ன? விடுங்க பார்த்துக்கலாம், நான் பொறுப்பு, எல்லாம் நான் ஒன்றதாமா நம்பியிருக்கேன் அப்படின்னு ஜானகி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம முதல்ல தனா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. அப்படியே வந்து கேஷுவலாக வந்து ஃபோன் அடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப சீனு வந்துடுறாங்க. சீனு வந்து கேட்குறாங்க, என்ன பண்ண போகிற? என்னமோ வீட்டில் என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் நானும் கேட்டேங்கிற மாதிரி சொன்னேன்னே பெரியப்பா வந்து சம்மதம்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்கள் பெரியப்பாவை பற்றி உனக்கு தெரியுமா இல்லையான்னு தெரில, என்னோடய மாமாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா எடுத்தது தான். ஆனால் நீ செய்யறதுக்கு நான் எப்போதும் ஆதரவு வந்து தருவேன். ஆனால் என்ன செய்யறதுன்னு தான் தெரியல, விடு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறது எல்லாத்தையும் பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. ஓ அப்படியா, நம்ம நினச்சது எல்லாமே கரெக்டு, இந்த விஷயத்தில் மாயாவை மாட்டி விட வேண்டியது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. தனாக்கு வந்து ஃபோன் அடித்து நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. தனா எங்கே இருக்க, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் என்ன ஆச்சு, ஏன் வாய்ஸில் வந்து பாட்டுன்னு தெரியுது, வீட்டில் எதுவும் சண்டையா? வீட்டில் சண்டை இல்லாத நாள் எங்கே இருக்குது, யார் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொன்னோன்னே, அச்சச்சோ ஆல்ரெடி புவனேஸ்வரி நம்மக்கிட்ட இது மாதிரிலாம் பேசியிருந்தாலே இப்போ இப்படியெல்லாம் வந்து தோணுது, இந்த ஃபங்க்ஷனை நீ தான் நல்லபடியாக வந்து நடத்தி தரணும், சும்மானு இருப்பா, நான் வந்தாலே அப்பாவுக்கு பிடிக்காது, அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் வந்து சாத்தியமாகும், அதெல்லாம் இல்லை பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். வெயிட் பண்ணி பார்ப்போம், வேறு லெவலில் பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.